திருநெல்வேலி kavin படுகொலை கண்டிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், திராவிட மாடல் ஆட்சியில் தொடரும் படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதே வேளையில் கூட தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டு இருவரும் சாதிகளுக்கு இடையே விஷமத்தை விதைத்து அரசியல் பண்ண நினைக்கும் அரசியல் வியாதிகளை அடையாளப்படுத்தவும் வேண்டும். திருநெல்வேலி kavin படுகொலை, ஒரு உசுறு போயிருக்கு. சக மனுஷனாக ஹானஸ்டாக கருத்தை பகிர வேண்டியது என்னுடைய கடமையும் கூட. இதுதான் வாய்ப்பு. ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த படுகொலையுமே நடக்கல. இதுதான் முதல் படுகொலை நடக்குது திமுக ஆட்சியில. ஒவ்வொரு நாளும் படுகொலை நடக்குது. இதுதான் சாக்குன்னு பலரும் கமெண்ட்ல வந்து குவிக்கிறாங்க, சண்டைக்கு கூப்பிடுறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறேன், இதுக்கு என்ன பதில் சொல்ல போறேன். இதற்கு பதில் சொல்ல வேண்டியது திமுக ஆட்சி தான். குற்றங்களை கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறை தான். கொலையை யாராலும் எவராலும் நியாயப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு கொலையை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இருவரும் சமுதாயங்களுக்கிடையே மோதல் செய்து அதில் குளிர்காய நினைக்கின்ற கூட்டம் இருக்கு இல்லையா, அது செய்யக்கூடிய தவறு என்பது இந்த கொலையை விட பெருங்குற்றம். இந்த கொலையை விட பெருங்குற்றம். ஆணவ படுகொலை, சாதிய படுகொலை, பெற்றோர் காரணம், அவர் காரணம், இவர் காரணம், 1008 காரணங்கள் இங்க உலகப்படுது. இதுல பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அஜித்துடைய படுகொலைக்கு பொங்கியவர்கள் யாரும் ஏன் இந்த படுகொலைக்கு பொங்க மாட்டேன்றாங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, தமிழ்நாடே இதற்கு கண்டனத்தை தெரிவிக்குது. இன்னும் சொல்ல போனா அஜித் படுகொலைக்கு வாயை துறக்காத எவிடன்ஸ் கதிரும் இயக்குநர்கள் ப. ரஞ்சித்தும் இயக்குனர் மாரி செல்வராஜ் போன்றவர்களும் தன்னை சமூக செயற்பாட்டாளர்கள் என்று வேடமிட்டிருக்கக்கூடிய பலரும் அஜித்துடைய படுகொலைக்கு வாயை துறக்கல. கனிமொழி அவர்கள் தேடி கொண்டு போய் பார்க்கல. ஆனால் ஒரு அட்டென்ஷன் ஆவது திருநெல்வேலி kavin படுகொலை மேல பட்டு இருக்கு. அது இவருடைய அரசியல் லாபத்திற்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு அட்டென்ஷன். கவினுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அட்டென்ஷன் இல்லை. kavin குடும்பத்திற்கு நீதி கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் இதை வைத்து எங்களுக்கு வாக்கு கிடைக்கணும், எங்களுக்கு அரசியல் பிழைப்பு நடக்கணும்னு சிலரால் ஏவிடப்படக்கூடிய தூண்டிவிடக்கூடிய ஒன்றாகத்தான் பார்க்கப்பட வேண்டியது இருக்கு. அந்த பொண்ணு இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. என்ன பேட்டி கொடுத்திருக்கிறாங்க? நானும் கவினும் காதலிச்சோம் அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதனால அவர்கள் காதலிக்கல, அது பண்ணல, இது பண்ணலன்றதெல்லாம் அடுத்த கட்ட விஷயம். அதை பத்தி பேச வேண்டிய அது அவர்கள் இருவரும் தனிப்பட்ட விவகாரம். அதனுடைய அந்த பொண்ணுடைய தம்பிதான் கொலை செய்திருக்கிறான். அவன் போய் நேரா சரண்டர் ஆயிருக்கிறான். அது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். அவன் கொலையாளி போய் சரண்டர் ஆயிருக்கிறான். ஆனால் இந்த கொலைக்கு நடுவாக காதல் கூட காரணமாக இருக்கலாம், ஆனால் சாதித்தான் காரணமாக இருக்கும்னு எவராலும் அடிச்சு சொல்லிட முடியாது. ஏன்னா சொந்தத்துக்குள்ளாரவே காதலிச்சாங்கன்னு கொலை பண்ணிக்கிறாங்க. சொந்த மாமன் மச்சான கொலை பண்றாங்க. எப்படிறா சொந்த தாய் மாமன் பையன் காதலிச்சிருந்திருப்பான், அதை பிடிக்காம கொலை பண்றானுங்க.
அதனால எல்லாமே சாதியை பின்புலமாக வச்சது இல்ல. எவிடன்ஸ் கதிர் சொல்றாரு, என்னமோ நேர்ல நின்று பார்த்த மாதிரியா சொல்றாரு. இந்த கொலையை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது, இருந்தாலும் சொல்றேன், இதை எப்படியெல்லாம் சாதகமாக்க நினைக்கிறீங்க அப்படின்றத சாதி பெயரை சொல்லி அந்த கொலைகாரன் கவினை கொலை செய்தார் அப்படின்னு எவிடன்ஸ் கதிர் குற்றம் சொல்றாரு. எவிடன்ஸ் கதிர் நேரில் நின்று பார்த்தாரா என்கின்ற சந்தேகம் இருக்கு. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, இந்த சாதி பெயரை சொல்லி கொலை பண்ணா சொல்லாம கொலை பண்ணான்றதெல்லாம் வேற. ஆனால் இப்படியான ஒரு நிலை சமூகத்துல இருக்குது என்பது போல ஒரு சித்தரிச்சு சமூக மோதலை விதைக்கிறார்களே இந்த பாவிகள் என்கின்ற காரணத்தினால்தான் இதை சொல்ல வேண்டியது இருக்கு. இது ஒரு கொலை நடந்திருக்கு, ஒருவருடைய உயிர் இங்க பறிக்கப்பட்டிருக்கு, அது நீதி கிடைக்கப்பட வேண்டும். அது ஒரு காதல் காரணமாக இருக்கலாம், இருவேறு குடும்பத்திற்குள்ளார காரணமாக இருக்கலாம். இன்றைக்கும் அவங்க அப்பா சொல்றாரு, மச்சான்னு சொல்லிதான் கூப்பிட்டுட்டு போவான் என் பிள்ளைய சுர்ஜித்து அப்படின்னு சொல்றாரு. அவன் மச்சான உரிமையா சொல்லி கூப்பிட்டு இருந்தவனுக்கு இத்தனை நாளா அந்த சாதி வேற்றுமை தெரியல, திடீர்னு எப்படி சாதி வேற்றுமை தெரியும்? கவனிக்கப்பட வேண்டியதா இருக்கு. வேற ஏதேனும் காரணம் இருந்துச்சா அப்படின்னு உற்று கவனிக்கப்பட வேண்டியது இருக்கு. சாதி மட்டும்தான் காரணமாக இருந்ததா இல்ல வேற ஏதேனும் காரணமாக இருந்துச்சா? அதாவது இந்த கவின் படுகொலைகளை நீதி கிடைக்கணும் என்பதை தாண்டி இதை காரணம் காண்பித்து பலரை இதை தண்டிக்கப்பட வேண்டும். தேர்தல் நேரத்துல, தேர்தல் நெருங்கக்கூடிய நேரம் இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணிட வேண்டும்னு சிலர் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்பட்டமா தெரியுது. ஒரு கட்சியுடைய மிக முக்கியமான பிரமுகர் சொல்றாரு, பெற்றோர்கள் இதற்கு காரணம். பெற்றோர்கள் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தாங்க, அவருடைய தந்தையார் கைது கூட செய்யப்பட்டிருக்கிறாங்களா. பெற்றோர்கள் தான் இதற்கு காரணம். அதை தாண்டி அந்த காவல் ஆய்வாளர் அவரும் ஒரு காரணம். ஏன் காரணம்? ஏன்னா காவல் ஆய்வாளரும் அந்த சுர்ஜித்தும் ஒரே ஜாதி. என்னையா இது கதையா இருக்கு? ஏன்னா அது திராவிட மாடல் இந்த இதுல சாதியா இல்லைன்னு தானே அத்தனை சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா ஒரே சாதி, வேற யார குற்றவாளின்னு சொல்றான், அதெல்லாம் எனக்கு தெரியும். அவன் வந்து ஒரே சாதி. அந்த காசி பாண்டியனா அந்த ஆய்வாளர் பேரு, ஆய்வாளரும் சுர்ஜித்தும் ஒரே சாதி, அதனால அவரும் குற்றவாளியா சொல்லணும், சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னையா ஒரு முரணா இருக்கு? இது என்ன ஒரு முரணா இருக்கு? அப்ப ஏதோ ஒரு சமுதாயத்துல ஏதோ ஒரு கொலைகாரன் ஒரு கொலை பண்ணிட்டானா அந்த சமுதாயத்துல இருக்கிற மிக ஒரு அதிகாரத்துல இருக்கிற ஒரு யார் யார் தண்டிக்கப்படுவீங்களா? தண்டிக்க சொல்லுவீங்களா? இன்னொன்னு, அவர்கள் பெற்றோருடைய குற்றவாளியா சேர்க்கணும்னு சொல்றாங்க. அவர்கள் குற்றம் செய்திருக்கிறார்களா செய்யலையா, இல்ல அவர்களும் கூடுதலாக இருக்கிறார்களா என்பது காவல்துறை விசாரணைக்கு முன்பாக தெரியும். ஆனால் அதை கடந்து என்னுடைய சின்ன புத்திக்கு ஏற்றத ஒரு சந்தேகம், இரண்டு பேருமே காவல் உதவி ஆய்வாளர்கள். கவினுடைய தந்தையும் தாயும், மன்னிக்கணும், அந்த சுர்ஜித்தினுடைய தந்தையும் தாயும் கொலைகாரனுடைய தந்தையும் தாயும் கூட வச்சுக்கீங்களா, ஒரு காதல் உதவி ஆய்வாளர்.
புள்ளைய பொண்ண சித்தா மெடிக்கல் வரைக்கும் BSMS வரைக்கும் படிக்க வைத்திருக்கக்கூடிய ஒரு பண்பட்டவர்கள், ஒரு படித்தவர்கள் வச்சுக்கீங்களா. அவர்கள் ஒரு கொலை செய்ய தன் மகனை தூண்டுனா அவனுக்கு கடுமையான தண்டனைகள் கிடைக்கும்னு ஒரு காவல் உதவி ஆய்வாளருக்கு தெரியாதா? தன்னுடைய சொந்த மகனுடைய வாழ்க்கையை சீரழிக்கணும்னு அவங்க நினைப்பாங்களா? கொலை செய்யப்பட்டவன அவ்வளவு சீக்கிரமா விட்டுட போறதில்லை, அவன் கடுமையாக தண்டிக்கப்பட போவான். அவனுடைய வாழ்க்கையை முடிஞ்சிச்சு, அவனுடைய வாழ்க்கையை முடிஞ்சிச்சு, அவன் தண்டிக்கப்பட வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இத சாமானிய மனுஷனை விட ஒரு சாராய்வாளராக இருக்கக்கூடிய சுர்ஜித்துடைய தந்தைக்கும் தாய்க்கும் தெரியும். இதையெல்லாம் தெரிஞ்ச சுர்ஜித்துடைய தந்தையும் தாயும் கவினை கொலை செய்வதற்காக சொந்த மகனை தூண்டி விட்டு ஏவி விட்டு கொலை செய்ய சொல்வார்களா என்கின்ற அடிப்படை சந்தேகம் ஒன்று இருக்கு. அதை தாண்டி இவர்கள் ஏன் பெற்றோர்கள் மீது பழி சொல்லணும், ஏன் காவல் ஆய்வாளர்கள் மீது பழி சொல்லணும்? அப்ப இங்கதான ஒரு சாதிய வேற்றுமையை விதைக்கிற மாதிரி இருக்கு. ஒரு விசாரணைய ஒரு விசாரிப்பதற்கான அனுமதிக்க கூட முடியாத அளவிற்கு ஒரு அரசியல் நெருக்கடியை இவர்கள் கொடுக்கிறார்களோ என்கின்ற அச்சம் எழுது. அதை கடந்து இறந்த கவினுடைய தந்தை அவர் ஆதங்கத்துல பேசுறாரு. ஒரு உசுறு போயிருச்சு, ஒரு 25 வயசு 26 வயசு ஒரு பிள்ளைய வளர்த்து எடுத்து விட்டு நல்லா படிக்கிற நல்லா சம்பாதிக்கிற ஒரு பையனை பலி கொடுத்தா ஒரு பெற்றோருக்கு ஒரு பெரும் கோபம் இருக்கும். ஆனால் பெரும் கோபத்தினுடைய எல்லை மீறி அவர் என்ன சொல்றாரு, அவரே சாதிய படுகொலைன்னு உறுதிப்படுத்துறாரு. சாதிய படுகொலையா இருக்கு இல்லையா என்பதெல்லாம் நம்மளுக்கு விவாதம் இல்லை. ஆனால் ஏன் இப்படியெல்லாம் ஒரு சமூகத்துல ஒரு தனிப்பட்ட ஒரு இதுல கொண்டு போறதை விட்டுட்டு ஒரு சமூகத்துல ஒரு பிரிவினைய விதைக்க துடிக்கிறாங்க என்பது ஆதங்கமா இருக்கு. அவருடைய பெற்றோர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கெல்லாம் உழைக்கிறவங்க, எல்லா சாதியும் நீங்க உழைச்சுதான் ஆகணும், உழைச்சாதான் அவனும் சாப்பிட முடியும், நாங்கெல்லாம் உழைக்கிறவங்க, அந்த சமூகத்தவரை போல நாங்கள் இல்ல அப்படின்னு சொல்வது என்பதே ஒரு சாதியை தீண்டாமை, ஒரு சாதிக்கு எதிராக ஏவப்படக்கூடிய வன்முறை தான். அவர்களை போல நாங்க இல்லை அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமாக தீண்டாமை ஒழிப்பதற்கு என்ன பாடுபடுறோம்? பார்ப்பனர்கள் உங்களை போல நாங்க இல்லை அப்படின்னு சொன்னதாலதான் இங்க தீண்டாமைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு என்ன தலைகிற மாதிரி இருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட பையனுடைய அப்பா நாங்கெல்லாம் உழைக்கிறவங்க, அவர்களை போல நாங்க இல்லைன்னு சொல்ல வரதுல என்ன சொல்ல வரார் என்கின்ற கேள்வி இருக்கு. அதை கடந்து இதுவரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் 4 ஆண்டுகள்ல பல நூறு படுகொலைகள் நடந்திருக்கு, பல நூறு படுகொலை நடந்திருக்கு. இதே மாதிரியான ஒரு எழுச்சியை, இதே மாதிரியான ஒரு ஆதங்க வெளிப்பாட்டை, ஆத்திர வெளிப்பாட்டை, ஆவேசத்தை அத்தனை படுகொலைகள் மீதும் ஏன் செலுத்தல? அதெல்லாம் உசுறு இல்லையா? அதெல்லாம் உசுறு இல்லையா?
சந்தேகம் எழுதா இல்லையா? அப்ப ஒரு உசுரே பறிபோனாலும் சரி, எத்தனை படுகொலைகள் நடந்தாலும் சரி, ஏன் ஆம்ஸ்ட்ராங்களுடைய படுகொலையில கூட இப்படி நடக்கலையே? அப்ப இங்க ஒரு கொலையில் கூட ஒரு சாவில் கூட இங்க அரசியல் செய்யத்தான் பலரும் துடித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர அதை தாண்டி அதில் இருக்கும் நியாய அநியாயத்தை பற்றி யாரும் பேசுறதில்லை, யாரும் பேசுறதில்லை. ஒரு இளைஞர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது அந்த இளைஞருடைய உசுரை யார் நினைச்சாலும் இன்னும் மீட்டெடுத்து தர முடியாது. அது பெரும் குற்றம். வேண்டும். கவினை கொலை செய்த சுர்ஜித் என்பவன் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இதே போன்று கோபத்தை, கொப்பளிக்கின்ற கோபத்தை ஏன் திலகவதி விஷயத்திலையும் நவீனா விஷயத்திலையும் யாரும் வெளிப்படுத்தல? யாரும் வெளிப்படுத்தலையே. ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபர், ஒரு அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவன் தன்னுடைய தங்கச்சியை, அதாவது அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையன் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை காதலிச்சிட்டான்ட்டு வெட்டி கொலை பண்ணானே தஞ்சாவூர்ல, அது ஆணவ படுகொலையில பட்டியலிடப்படுமா? அதற்காக இப்போ அரசியல் காய நகர்த்தக்கூடியவர்கள் எல்லாம் பேசுறாங்களா? சக மனுஷனுடைய சாவுக்கு நேர்மையாக குரல் கொடுப்பவன் தானே சக மனுஷனாக இருக்க முடியும். இவர்களுடைய தேவைக்காக மட்டும்தான் நாங்க பேசுவோம் அப்படின்றது நான் ஆதங்கத்தோடு வெளிப்படுத்துகிறேன். கவினுடைய கொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று இவர்கள் போராடுகிறார்களா, அல்ல இதை வைத்து ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்று இவர்கள் போராடுகிறார்களா என்பதுதான் இங்க பெரிய வினாவா எழுந்து நிற்குது. அதான் பெரிய வினாவா எழுந்து நிற்குதுங்க. 13 வயது பொண்ணு, 13 வயது பொண்ணு நவீனா காதலிக்கிறேன்னு தோர்த்தனா, அதுக்கு ஒரு கட்சியினுடைய, அந்த கட்சியுடைய முக்கிய பிரமுகர் டிவி விவாதத்திலேயே முட்டு கொடுத்தார். டிவி விவாதத்திலேயே முட்டு கொடுத்தார். அது காதலா? அந்த பொண்ணுடைய வாழ்க்கை போச்சு அன்னைக்கு யாரும் பரிதவிக்கலையே. கவினுக்காக நாங்களும் சேர்ந்து குரல் கொடுக்கிறோம், நவீனாவுக்காக யாராவது குரல் கொடுத்தீர்களா? திலகவதிக்கு யாராவது நீதி பெற்றுக் கொடுத்தீர்களா? எத்தனை எத்தனை படுகொலைகள் ஒவ்வொரு நாளும் இங்க நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி எல்லாம் யாராவது வாய் திறந்து பேசுனீங்களா? ஆனால் தயவு செய்து கவினுடைய சாவை வைத்து, கவினுடைய படுகொலையை வைத்து இங்க அரசியல் ஆதாயம் முயற்சிப்பதை விட்டுவிட்டு இரு பெரும் சமுதாயங்களுக்கிடையே மோதலை விதைத்து, விஷமத்தை விதைத்து, வன்மத்தை விதைத்து ஆதாயம் அடைய துடிப்பதை விட்டுவிட்டு இனிமேல் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்காத வண்ணம் தடுப்பதற்கான வேலையை சமூக நல்லிணக்கத்தோடு செய்ய வேண்டிய வேலைக்கு முற்படணும்.
இங்கே அனைத்து சமுதாயத்தவர்களும் உரிமைக்காக இன்னும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர்களோடு கைகோர்த்து சம உரிமை சமுதாயம் அமைப்பதற்கு இந்த சக்திகள் ஒன்றுபட வேண்டும். ஆனால் இவர்கள் சாதிய மோதலை விதைத்து, சாதிய வன்மத்தை விதைத்து, அதுல குளிர் காய்கின்று ஒரு சமுதாயத்தவர்கள் என்றால் இப்படி அக்கிரமக்காரர்கள், அடாவடிக்காரர்கள், அராஜகக்காரர்கள் அப்படின்ற சித்தரிக்க முயற்சிப்பது தான் இவர்களுடைய வாடிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்களோ என்கின்ற அச்சத்தை இது விதைத்திருக்கு. இதில் எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல், பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி விடாமல், ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தி விடாமல், அனைத்து சமுதாயங்களும் ஒன்றுபட்டு சகோதரத்தோடு தொடர்ந்து வாழ்வதற்கான வழிவகை செய்யும் வண்ணம் எவர் தலையீடும் இல்லாமல் இந்த வழக்கினை விசாரித்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். மிக முக்கியமாக குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இது போன்று இனிமேல் நடக்காத வண்ணம் தடுக்கப்பட வேண்டும். இன்று ஆவேசமாக பொங்கி எழுங்கக்கூடிய சகோதரர்கள் அத்தனை பேரும் அத்தனை சாவுகளுக்கும் குரல் கொடுங்க, அத்தனை சாவுகளுக்கும் குரல் கொடுங்க.